Laddu விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் ttd தவறு தான். ttdக்கு எப்படி இந்த மாதிரி ஒரு தவறு செய்வதற்கான ஒரு இது கிடைச்சதுன்னு சொன்னால், அதில் இந்துக்கள் கம்மி, அந்த நிர்வாகத்தில் வந்து மற்ற மதத்தினர் புகுந்ததால் அட்லீஸ்ட் அஞ்சு வருஷமா இருந்திருக்குன்னு சந்திரபாபு நாயுடு சொல்றாருன்னா நான் அதை நம்புறேன். நீங்க வந்து பழிவாங்கும் நடவடிக்கை எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்றாரு. யாரு? jagan mohan reddy. அந்த விபூதியில கூட கலப்படம் உண்டு, குங்குமத்துல கூட கலப்படம் உண்டு, தெரியுமா உங்களுக்கு? பழனி பஞ்சாமிர்தத்துலையும் அதே மாதிரி தான் இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம். நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு போடுற அந்த வடை மாலையை பத்தி எனக்கு இப்போ டவுட் வருது.
இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சிறப்பாக செயல்படலையா?
இந்து அறநிலைத்துறை என்ன விளையாடுறீங்களா நீங்க?
இன்னும் பழனியில் தான் இப்போ மாநாட்டே நடத்தினார். இப்போ மறுபடியும் அதுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, மறுபடியும் அவர் காவடி எடுக்க மாட்டாரா?
ஐயா, அதுக்கு எதுக்கு என்ன சம்பந்தம்? இந்து அறநிலைத்துறை சிறப்பாக செயல்படுகிறன்னு நீங்க சொன்னா கோபம் தான் வருது எனக்கு. இல்லைன்னா சனாதனம் பத்தி பேசுறதுக்கு உதயநிதிக்கு என்ன சார் அவசியம்? அரசியல்ல கூட நீங்க அதை பேசக்கூடாதுங்கிறேன். ஏன்னு கேட்டா நீங்க வந்து மதச்சார்பற்ற நாடாக இருக்கிறீங்க. திருச்செந்துறை கோவில் ராஜராஜ சோழனுடைய தாத்தா கட்டின கோவில், அது வந்து வக்ஃப் போர்டில் இருக்கு. எப்படிங்க போக முடியும்? கோவில் ப்ராப்பர்ட்டி எப்படிங்க வக்ஃப் போர்டில் போக முடியும்? எங்க எந்த கோவில்யாவது ஒரு ஆகம விதிப்படி நடக்க விடுறாங்களா? தமிழ்நாட்டில் எந்த கோவில்கள் நீங்க போனீங்கன்னாலும் இந்த நைவேத்திய ஸ்டால் யார் பண்றாங்க சொல்லுங்க? செக் பண்ணி பாருங்க, எல்லாமே dmk காரங்க. மொத்த ஒட்டு மொத்தமாக dmk கான்ட்ராக்ட் எல்லாம் ஒரு இடத்துல வச்சு பண்ணுவாங்க, அசுத்தமான இடத்துல வச்சு பண்ணுவாங்க. எனக்கு பார்த்துருக்கேன் நான்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்முடன் இணைகிறார் அரசியல் விமர்சகர் திரு வாசுதேவன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
thiruppathi laddu விஷயம் வந்து ஒரு பெரிய சர்ச்சையே எழுப்பியிருக்கு. சந்திரபாபு நாயுடு தான் இதில் ஒரு குற்றச்சாட்டை இது பண்ணியிருக்காரு. ஒரு அரசியலாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அது வந்து சோதனை ஆய்வுக்குட்படுத்தப்பட்ட பிறகு பன்றி கொழுப்பு, mattu kolupu, மீன் எண்ணெய், அப்புறம் தாவர எண்ணெயையும் சேர்த்துருக்காங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
இந்துக்களுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய மோசடிங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். இதை வந்து நீங்கள் ஐசோலேட்டடாகவே பார்க்கக்கூடாது. அதாவது திருப்பதி லட்டுல கலப்படமா அப்படின்னு நீங்கள் பார்க்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, இது இந்துக்களுக்கு எதிரான பல்வேறு நடவடிக்கைகளில், இந்துக்களுக்கு எதிரான பல்வேறு நடவடிக்கைகளில் இது ஒரு சின்ன பார்ட், அவ்வளோதான். அப்படி தான் நான் பார்க்குறேன். இந்து கோவில்களில் எவ்வளவு நிலங்கள் இருக்குன்ற அஞ்சு லட்சத்து அஞ்சு லட்சம் ஏக்கருக்கு மேலே நிலங்கள் இருக்குது. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் ரெண்டு லட்சம் ஏக்கர் தான் அவங்க வந்து ஐடென்டிஃபை பண்ணிருக்காங்க. மூணு லட்சம் ஏக்கர் எங்கே போச்சுன்னே தெரியல. லயோலா காலேஜ் எந்த ப்ராப்பர்ட்டியில் இருக்குது சாமி சொல்லுங்கள்? லயோலா காலேஜ் இருக்கிறது இந்த கோவில் நிலம். தொண்ணூத்தொம்பது வருஷம் லீஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட இன்னும் அதை நம்ம வந்து திருப்ப முடியாமல் இருக்கு. திருச்செந்துறை கோவில் ராஜராஜ சோழனுடைய தாத்தா கட்டின கோவில், அது வந்து வக்ஃப் போர்டில் இருக்கு. எப்படிங்க போக முடியும்? கோவில் ப்ராப்பர்ட்டி எப்படிங்க வக்ஃப் போர்டில் போக முடியும்? இதை தான் நான் சொல்றேன்.
ஜிஹாது ஜிஹாதுன்னு நீங்க சொல்றீங்கல்ல, அந்த ஜிஹாத் ஒரு ஜிஹாத் கிடையாது. ஒரு இந்து பெண்ணை திருமணம் செய்து, காதல் செய்து திருமணம் செய்து அவர்களை மதம் மாற்றி குழந்தைகள் பெற்றுக்கொள்வது ஒன்று, அதாவது மதப்பெருக்கம். கோவில்கள், தமிழ்நாட்டு கோவில்கள் என்ன லட்சணத்தில் இருக்கு நீங்க சொல்லுங்க பார்க்கட்டும். andhra andhra பிரதேசத்தில் நம்ம சொல்றோம், andhra andhra பிரதேசத்தில் ஒரு நாளைக்கு அஞ்சு மூணு லட்சம் லட்டு போகிற இடத்துல ஒரு இது நடந்துட்டு இருக்கு. அது வெளியில வந்துருச்சு. அது ப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறமா அவர் என்ன சொல்றாரு, நீங்க வந்து பழிவாங்கும் நடவடிக்கை எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்றாரு. யாரு? jagan mohan reddy. பழிவாங்கும் நடவடிக்கை என்ன இருக்கு? உண்மையை சொல்றாங்க, அவ்வளவுதானே. சந்திரபாபு நாயுடு பண்ணினது கரெக்டு. நீங்க அவரை தவறாக நீங்க வந்து அவர் கைது செய்து உள்ள போட்டீங்க, ஏதோ ஒரு இதில் ஒரு எழுநூறு கோடி ரூபா மோசடி பண்ணிருக்கார் அப்படின்ட்டு. அந்த மேட்ரு கோர்ட்டில் இருக்கு, இருக்கட்டும் பரவாயில்ல. அதுக்கு வந்துச்சுன்னா அவர் தண்டனை, குற்றவாளின்னு சொன்னால் அவர் தண்டனை பெறுவார். இதுக்கு ஆன்சர் பண்ணுங்க. உங்களுடைய ராஜ்யத்துல தான் jagan mohan reddy jagan mohan reddy அவரே ஒரு கிறிஸ்துவர். ஆனால் அவர் எவ்வளவு முறை கோவிலுக்கு போயிருக்கிறாரு, கோவிலுக்கு போகும்போது அவர் டிக்ளரேஷன் கொடுத்திருக்காரா இல்லையா சொல்லுங்க. நீங்க டிக்ளரேஷன் கூட கொடுக்கல, நான் இந்து அல்ல அப்படின்னுட்டு. rahul gandhi கொடுத்தாரு. rahul gandhi இதுல போன போது, சோம்நாத் டெம்பிளுக்கு போன போது முஸ்லீம், அதாவது அவர் எழுத மாட்டார் அதெல்லாம், அவருக்கு சார்பாக அவருடைய உதவியாளர் அந்த ஏட்டுல எழுதுவார், முஸ்லீம் அப்படிங்கிற மாதிரி எழுதிடுவார். rahul gandhi நான் ஹிந்து அப்படின்னு எழுதிருந்தது. ஓகே, இவர் அதை கூட எழுதலை.
இல்லை, இப்போ திருப்பதி லட்டுல இந்த முறைகேடாக இது போல் கலப்படங்கள் செய்ததுக்கு என்ன காரணம்?
காரணம் அவங்களுடைய ஒரே ஒரு ஐடியா தான். இது வந்து ரொம்ப பெரிய,
விற்பனை மட்டும்தான் அப்படின்னா, இல்லை வேறு ஏதாவது மாற்றி கொடுத்து அந்த பொருளோட தன்மையை மெருகெடுத்தணும் அப்படின்ற ஒன்றா, இல்லை ஏதாவது ஒரு குவாலிட்டி மிஸ் பண்ணான்னா அதிகமான உற்பத்தி பண்ணணும் அப்படின்னா?
இதில் ரெண்டே ரெண்டு உள்நோக்கம் தான் இருக்க முடியும். ஒன்று ப்ராஃபிட் மோட்டிவ். ஏன்னா முந்நூற்றி பன்னெண்டு ரூபாய்க்கு நீங்கள் எப்படி சார் ஒரு கிலோ நெய் கொடுக்க முடியும்? பசு நெய்யை அறுநூறு ரூபாய்க்கு கம்மியாக பசு நெய் லார்ஜ் குவான்டிட்டியில் பண்ணினாலும்.
இல்லை அஞ்சு வருஷமாக அப்படி தான் வரு வருது அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு. அஞ்சு வருஷமாக தான் இருக்குது அப்படின்னு.
ஆமாம், கரெக்டு கரெக்டு கரெக்டு. அப்படின்னா அங்கே இருக்கிற இவங்க அதை தான் இதுக்கு முன்னாடி அந்த பாயிண்ட் தான் நான் சொல்ல வந்தேன். அதாவது திருப்பதி திருமலா தேவஸ்தானம் அப்படிங்கிறது ஒரு கவர்மெண்ட் கண்ட்ரோல்டு ட்ரஸ்ட்டு. ஓகே, அதில் யாரை நியமிக்கலாம் நியமிக்கக்கூடாதுங்கிறது அப்பப்போ அப்பப்போ அந்த சட்டத்தின் மூலமாக திருத்திட்டு இருப்பாங்க. முதல்ல பத்தொம்போது பேர் தான் இருந்தது, அதுக்கப்புறமா இருபத்தொம்போது பண்ணாங்க. jagan mohan reddy வந்தபோது ஐம்பத்தி ரெண்டு பேரை நியமிச்சார். ஃபிஃப்டி டூ பீப்புளை நீங்கள் எப்படி நியமிப்பீங்கன்னு அப்படின்னு கோர்ட்டு கே கேட்ட உடனே அதெல்லாம் ரெடியூஸ் பண்ணாங்க. திருப்பதி perumal அப்படிங்கிறது நம்மளுடைய உணர்வுல ஒன்று. எப்படி ராம் நம்மளுடைய உணர்வோட ஒன்றா இருக்காரோ அதே மாதிரி திருப்பதி பெருமாளுங்கிறது அல்டிமேட்டுங்க. அவர் எல்லாமே நீதான்டா கோவிந்தா அப்படின்னு நம்ம சொல்லுவோம், நீ தான் எல்லாமே நீ தான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கு மேலே எங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. அந்த அளவுக்கு சரணாகதி அடைஞ்ச ஒரு ஜனங்கள் தான் நம்மளாம், நாங்கள்லாம். திருப்பதி பெருமாளுக்கு மேலே நாங்கள் எதையுமே திங்க் பண்ண மாட்டோம். உயர்ந்த ஸ்தானத்தில் தான் வச்சுருப்போம், அவருக்கு உயர்ந்தது தான் கொடுக்கணும் அப்படின்னு இருக்கும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, ரெண்டு அந்த அஞ்சு வருஷமாவே ரெண்டே ரெண்டு உள்நோக்கம் தான். ஒன்று, இந்துக்களுடைய மத நம்பிக்கையை இழிவுபடுத்துவது. இதான் நான் சொன்னேன்ல, சனாதனம் இல்லைன்னா சனாதனம் பற்றி பேசுறதுக்கு உதயநிதிக்கு என்ன சார் அவசியம்? என்ன சார் அவசியம்? நீங்கள் வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட்ல இருக்கீங்க,
இல்லை, திராவிட மாநாட்டில் பேசுகிறார், பேசும்போது அங்கே அதுக்கு எதிர்ப்பாக பேசணும் இல்லையா? அதெல்லாம் சனாதனத்தை எதிர்த்து பேசியிருக்காரு. இதுதானே அரசியல்
அரசியலில் கூட நீங்கள் அதை பேசக்கூடாதுங்கிறேன். ஏன்னு கேட்டால் நீங்கள் வந்து மதச்சார்பற்ற நாடாக இருக்கிறீங்க, கான்ஸ்டிடியூஷன் கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட்ல இருக்கிறீங்க, எந்த ஒரு மதத்தையும் இழிவுபடுத்தக்கூடாது.
கட்சி. இப்போ கலப்பட விஷயத்துக்கு வருவோம் சார். இந்த கலப்படம் வந்து எங்கே நடந்திருக்கு? நெய் ஃபேக்ட்ரி அங்கே தயாரிக்கிற இடத்துலேருந்து வந்திருக்கா, இல்லை அங்கே லட்டு பிடிக்கிற இடத்துல நடந்திருக்கா?
சப்ளை அந்த அந்த trust
இல்லை, தமிழ்நாட்டிலும் ரெண்டு மாதம் வந்து ஒரு கம்பெனி வந்து ஆர்என் டெய்ரின்ற பேரில் ரெண்டு க ஒரு கம்பெனி வந்து
A R A R A R டைரியா சம்திங், அதாவது அது ஏஆருங்கிறது கூட அப்துல் ரஹ்மான் அப்படின்றாங்க.
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம் திண்டுக்கலை சேர்ந்த திண்டுக்கலை சேர்ந்த ஒரு டெய்ரி கம்பெனி தான் இது வந்து சப்ளை பண்ணியிருக்கு. அது வந்து ஜூன் ஜூலை மாதம் தான் நாங்கள் பண்ணோம், இப்போ நாங்கள் பண்ணலை.
ஆமாம்
இது எங்களை கலங்க களங்கம் படுத்த இதில் இது சொல்கிறாங்க. நானும் நாங்கள் இப்போ வந்து பண்ணலை, நாங்கள் ஜூன் ஜூலையோட நம்ம நிப்பாட்டிட்டோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
சரி,
அப்போ இது வந்து எங்கே நடந்திருக்கு? டெய்ரி கம்பெனிலேருந்து இது போ போயிட்டுருக்கா, இல்லை எந்த இடத்துல?
கண்டிப்பாக பாருங்க, கண்டிப்பாக
இல்லை டெண்டர் லட்டு டெண்டருக்கு தெரியாமல் அங்கே பிடிக்கிறவங்கள பிரா எல்லாமே செய்கிறவங்க எல்லாமே அங்கே உள்ளே வந்து பிராமின்ஸ் தான் லட்டு பிடிக்கிறாங்க இல்லையா?
நான் எல்லாமே பிராமின்ஸ் கிடையாது அங்கே. அந்த மாதிரிலாம் ஜாதி பாகுபாடெலாம் ஒன்றுமே கிடையாது. எல்லாம் அந்த அந்த ஃபேக்ட்ரியில் அறுநூறு பேர் வேலை பண்ணுறாங்க. அந்த ஆமாம், தனியாக இருக்கு.
லட்டு வந்து தனி ஃபேக்ட்ரியா? தேவதா தேவஸ்தானத்துக்கு பின்னாடி எதுவும் செய்யலையாங்க?
இல்லை இல்லை இல்லை, அது தனியாக இருக்குது. அது அது ஒரு தனி இடத்துல பண்ணுவாங்க. எல்லாருமே பிராமின்ஸ்லாம் கிடையாது. பிராமின்ஸ் இருப்பாங்க, அவ்வளோதான். மற்றபடி நிறைய பேர் வேலை பண்ணுறவங்கலாம் மற்ற மற்ற ஜாதிக்காரங்களாம் இருக்கிறாங்க. ஆனால் குவாலிட்டி கண்ட்ரோல்னு ஒன்று இருக்கா இல்லையா?
இல்லை அது இல்லை திரவ பொருளாக இல்லை திரவ பொருளாக வந்ததுக்கப்புறம் இது எதுலேருந்து வந்ததுன்னு யாருக்கு சார் தெரியும்? இது சோளா எண்ணெயா, சோயா எண்ணெயா, இல்லை மீன் எண்ணெயா, இல்லை பசு நெய்யா, இல்லை பன்றி எண்ணெய், எப்படி அதுலேருந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும்?
இதெல்லாம் நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணவே முடியாது. அதாவது நீங்கள் பாம் ஆயில் போட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பாம் ஆயிலுக்கு ஒரிஜினல் நெய்யினுடைய டேஸ்ட் வரத்துக்காகவே இந்த மாதிரி வேதிப்பொருள்களெல்லாம் கொடுப்பாங்க. ஆனால் நான் மெயினாக என்ன சொல்கிறது, ttd திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய அந்த நிர்வாகத்தில் இருக்கிறவங்களுடைய மிஸ்டேக் தான் இது, வேறு யாரோட மிஸ்டேக் கிடையாது. சப்ளை பண்ணுறவன் பண்ணின்னு தான் இருப்பான். அவனுக்கு வந்து இந்து ம இந்து மத உணர்வுகளை புண்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் கூட இருக்காது. ஆனால் அவனுக்கு லாப நோக்கம் இருக்கும். ஆனால் அங்கே இருக்கிறவங்க அதை பார்த்துருக்கணுமா இருந்தது. அவங்க பார்க்காம விட்டது ரொம்ப பெரிய தப்பு. ஏன்னா இதை வந்து கண்டுபிடிக்கவே முடியாது உங்களால். அப்பப்போ நீங்கள் வந்து குவாலி அதுக்கு தான் அவங்க fssai ன்னு ஒன்று இருக்குது இல்லையா, Food Standard Safety Association of India something இருக்கே, ஏஜென்சி ஆஃப் இந்தியா, அவங்க சர்டிஃபை பண்ணுறது கிடையாது. எனக்கு எனக்கு தெரிஞ்சு திருப்பதியில் கிடையாது.
தமிழ்நாட்டில் பல கோவில்களில் இருக்கிற அந்த பண்ட பண்டங்களெல்லாம், அதாவது இறைவனுக்கு படைக்கக்கூடிய பண்டங்களுக்கெல்லாம் அதான் சர்டிஃபிகேஷன் கிடையாது. பூரி ஜெகநாதருடைய அந்த சப்பன் போஜன் சொல்லுவாங்கல்ல, ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஆறு சப்பன் சொன்னால் ஐம்பத்தாறு ஐட்டங்கள் டெய்லி பண்ணுவாங்க. இந்த லட்டு விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் டிடிடியினுடைய தவறு தான். டிடிடிக்கு எப்படி இந்த மாதிரி ஒரு தவறு செய்வதற்கான ஒரு இது கிடைச்சதுன்னு சொன்னால், அதில் இந்துக்கள் கம்மி, அந்த நிர்வாகத்தில் வந்து மற்ற மதத்தினர் புகுந்ததால். இதே மற்ற மதத்தினர் வந்து நம்ம வக்ஃப் போர்டில் போட்டுடலாம்னு சொல்லிட்டு இப்போ சட்டம் போட்டிருக்காங்கல்ல, கொண்டு வர போகிறாங்க டிசம்பர் மாதம் குளிர்கால தொடரில். அதுக்கு வந்து இவங்க குய்யோ முருகான்னு கத்துறாங்க. நியாயமா நியாயமா நீங்கள் சொல்லுங்கள்.
thiruppathi laddu அடுத்தபடியாக விசேஷமான ஒரு பிரசாதம்னா palani panchamirtham தான். ஸோ அதிலும் பார்த்தீங்கன்னா பயன்படுத்தப்படுது நெய். இப்போ ஸோ இதுலேயும் ஏதாவது கலப்படம் இருக்க வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக
இல்லை இனிமேலும் ஏதாவது இனிமேல் அது உண்மை வெளிவருமா? இல்லை தமிழக அரசு தாமாக முன் வந்து அதில் வந்து பரிசோதிக்க ஆய்வுக்குட்படுத்த வாய்ப்பு ஏதாவது இருக்கா?
தரம் நம்ம வந்து செக் பண்ணணுமா வேண்டாமான்னு கேட்டீங்க. நான் என்ன சொல்கிறேன், பேட்சுக்கு பேட்ச் நீங்கள் தரம் செக் பண்ணி தான் ஆகணும். எஃப்ஐ எஃப்எஸ்எஸ்ஐனோட இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பே ஒரு ஒரு பேட்ச்லையும் தரம் செக் பண்ணுவாங்க. எப்படி ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிஸ்லாம் ஒரு ஒரு பேட்ச், ஒரு பேட்ச்னு சொன்னால் ஒரு பத்தாயிரம் டேப்லெட் இருக்கும்னு வச்சுங்களேன். அந்த பேட்சில் வந்து அந்த பொட்டன்சி கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது தான் பார்ப்பாங்க. மற்றதெல்லாம் வந்து இதுதான் சுண்ணாம்பு மாதிரி ஒரு பவுடர் தான். அந்த கெமிக்கலினுடைய பொட்டன்சி என்ன வீரியத்தில் இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணுறது. அது மாதிரி அவங்க செக் பண்ணணுமா வேண்டாமா? இப்போ மட்டும் எப்படி செக் பண்ணி கண்டுபிடிச்சிங்க? அப்போ இதுக்கு முன்னால் எவ்வளோ வருஷமாக இருந்திருக்குங்கிறது உங்களுக்கு தெரிய வேண்டாமா? அட்லீஸ்ட் அஞ்சு வருஷமாக இருந்திருக்குன்னு சந்திரபாபு நாயுடு சொல்கிறாருன்னா நான் அதை நம்புகிறேன். சந்திரபாபு நாயுடு இதை வந்து ஓப்பனாக பொதுமக்களுடைய இதுக்கு பார்வைக்கு கொண்டு வந்தது நான் ரொம்பவே பாராட்டுறேன். panchamirtham, palani panchamirtham அப்படிங்கிறது ஐந்து அமிர்தங்கள், அதாவது ஐந்து இதெல்லாம் பண்ணுறது. அந்த விருப்பாச்சின்ற அந்த மலைகளில், பொதிய மலையில் கிடைக்கிற அந்த வாழைப்பழம், கல்கண்டு, நெய், வெல்லம், இதெல்லாம்.
வா வாழைப்பழத்தில் வாழைப்பழம், ஏலக்காய்,
வெல்லம் கூட அது ஒரு பர்டிகுலர் நாட்டு சக்கரை தான், அது வெல்லம் கிடையாது.
நெய்,
நெய் இப்போ நீங்கள் நெய், மற்ற கல்கண்டு இதெல்லாம் கூட ஜாஸ்தி ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. ஆனால் நெய் அப்படின்னு வரும்போது ஆட்டோமேட்டிக்கலாக அதில் வேறு ஏதாவது கலப்படங்கள் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. நீங்கள் சொல்கிறது ரொம்ப கரெக்டு. palani panchamirtham ஒரு காலத்தில் எவ்வளோ நாள் வச்சாலும் கெடாது. போன வருஷம் பழனியில் அந்த ஒரு இது ஒரு கம்பெனி பேர் சொல்லுவாங்க, sithannan. Sithannan கம்பெனி தான் ரொம்ப ஃபேமஸ்.
விபூதி கம்பெனி.
விபூதிக்கு அவங்க தான் ஃபேமஸ். அந்த விபூதியில் கூட கலப்படம் உண்டு, குங்குமத்தில் கூட கலப்படம் உண்டு. தெரியுமா உங்களுக்கு? சில குங்குமங்கள்லாம் இங்கே வச்சுட்டீங்கன்னு சொன்னால் இங்கெல்லாம் எரிய ஆரம்பிச்சிடும். ஒரு பீரியட் ஆஃப் டைம் இந்த இடத்துல ஒரு மார்க் வந்து போடும். நிறையா லேடிஸ் நீங்கள் பார்க்க முடியும், இந்த இடத்துல மார்க் இருக்கும், இந்த இடத்துல ஒரு மார்க் இருக்கும். கல்யாணமான லேடிஸ் இங்கே வச்சுக்குவாங்க. ஸோ எல்லா இடத்துலையுமே கலப்படம் வருதுன்னு சொன்னால் that is because of commerce. Commercial லாபம் ஈட்டுவதற்காக அவங்க வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடுறாங்க. அது ஒரு புறம். அதாவது நம்ம நாட்டில் வந்து ஃபுட்டு சேஃப்டி ஸ்டாண்டர்ட்ஸ் அசோசியேஷனுங்கிறது அதுக்கு ஒழுங்காக வேலை பண்ணலைங்கிறதுக்கு இது ஒரு இது. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது?
சட்டம் ஒழுங்கே இல்லாத ஒரு தமிழ்நாட்டில் நீங்கள் எப்படி சித்துநாதனுடைய அல்லது பழனி panchamirtham ஆகட்டும், இல்லை வேற ஏதாவது கோவில் கோவில்களில் கொடுக்குற அந்த பிரசாத பொருள்களாகட்டும், நைவேத்திய பொருள்களாகட்டும், எது ஸ்டாண்டர்டாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ரொம்ப ரொம்ப ஃபேமஸான சில விஷயங்கள்.
இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சிறப்பாக செயல்படலையா?
எது இந்து அறநிலைத்துறை என்ன விளையாடுறீங்களா நீங்கள்?
என்ன பழனியில் தான் இப்போ மாநாட்டே நடத்தினார். இப்போ மறுபடியும் அதுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை மறுபடியும் அவர் காவடி எடுக்க மாட்டாரா?
ஐயா, அதுக்கு எதுக்கு என்ன சம்பந்தம்? இந்து அறநிலைத்துறை சிறப்பாக செயல்படுகிறேன்னு நீங்கள் சொன்னால் கோபம் தான் வருது எனக்கு. இந்து அறநிலைத்துறையினால தான் நாங்கள்லாம் இந்து அறநிலைத்துறையை மூடுறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கோம்.
மூணு வருஷத்து மூணு வருஷத்துல ஆயிரத்து ஆயிரம் கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காரு.
நாற்பத்தி நாலாயிரம் கோயில் உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது. நான் சொல்கிறேன் ஐயாயிரம் அற இதில் ஹெச்ஆர்சி சொன்னது தான், கோர்ட்டில் சொன்னது தான். விஸ்வநாதன் அப்படிங்கிற ஒரு ஜட்ஜு கிட்ட முன்னால் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டுலையோ எப்போவோ ஐந்து லட்சம் ஏக்கர் இருக்குது, ஆனால் ரெண்டு லட்சம் ஏக்கர் தான் நாங்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ பாக்கி மூணு லட்சம் ஏக்கர் யா எவன் ஆட்டை போட்டான்? அந்த தான் கேள்வி வரும். எவ்வளவு தமிழ்நாட்டு சிலைகள் திருடப்பட்டு?
அதான் இப்போ பஞ்சாமிர்தத்துக்கும் இப்போ நம்மளுக்கு சர்ச்சை எழுப்ப வாய்ப்பு இருக்கா இல்லையா சார்?
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குங்க ஐயா. நான் சொல்கிறேன் திருப்பியும், நீங்கள் ஹெச்ஆர்சி பற்றி சொல்லவே வேண்டாம். ஹெச்ஆர்சி வந்து டோட்டல் அவங்க எப்படி இந்த பொண்ணெல்லாம் நகைகள்லாம் உருக்கி, ஞாபகம் இருக்கா? பெரிய பெரிய நகைகள்லாம் நம்ம போடுவோம் சாமிக்கு, அப்படியே இனாமா கொடுத்துருவாங்க. அதை எல்லாத்தையும் உருக்கி போட்டு வச்சுக்குவாங்க. ஐநூறு கிராம் நகையை நீங்கள் உருக்கினீங்கன்னு சொன்னால் ஒரு பத்து பர்சன்ட் சேதாரம் போகும். நானூற்றம்பது கிராம் நானூறு கிராமாவது இருக்கணும், முந்நூற்றம்பது கிராமாவது இருக்கணும். செப்பு ஜாஸ்தி இருக்குன்னு சொன்னால் முந்நூற்றம்பது கிராமாவது இருக்கணும். ஐம்பது கிராம் வருது, பத்து கிராம் பத்து பர்சன்ட் தான் அவங்களுக்கு வந்து போகுது. நைன்டி பர்சன்ட் சேதாரம் காணா போச்சு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து ஹிந்து அறநிலைத்துறை தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இருக்குது. இது இந்த முத்தமிழ் முருகன் மாநாடு, அந்த கும்பாபிஷேகம் பண்ணி இதெல்லாம் நீங்கள் விட்டுடுங்க. எங்கே எந்த கோவில்யாவது ஒரு ஆகம விதிப்படி நடக்க விடுறாங்களா? நீங்கள் வந்து ஹெச்ஆர்சியில் உண்டியலில் பணம் போட்டால் ஹெச்ஆர்சி பணத்தை எடுத்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உங்களுடைய ஹெச்ஆர்சி அதிகாரிகளுக்கு நல்ல இன்னோவா கிறிஸ்டா காரு எவ்வளவு லட்சம்? பதினெட்டு லட்சம். அந்த மாதிரி என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. இங்கே வந்து கோவிலுக்காகவே தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்துள்ள பல பேருக்கு சம்பளமே கிடையாது. சரி போனால் போட்டோம், ஒரு ஒரு ஐயர் ஆரத்தி தட்டு எடுத்துக்கிட்டு வராரு, ஒரு பத்து ரூபா போட்டோம்னு சொன்னால் நீங்கள் அதுலேயும் கை வச்சுட்டீங்க. ஆரத்தி தட்டில் எவ்வளோ பணம் விழுதுன்ட்டு மேலேருந்து கேமரா வருது. ஆரத்தி தட்டு ஆரத்தி தட்டில் போடுற பைசாவை கூட நாங்கள் விட மாட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு இங்கே சமூக நீதி. அதாவது ஒரு ஏழை ஒரு ஆள், ஒரு பிராமணனோ வேற ஜாதியோ விட்டுடுங்க நீங்கள், அந்த இடத்துல கூட ஒரு சமூக நீதியை உங்களால் இது பண்ண முடியல, நிலைநாட்ட முடியல. அந்த அளவுக்கு கேவலமாக அறநிலைத்துறை நடந்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த இடத்துல நீங்கள் வந்து கூடவே சுகிசிவம் மாதிரி ஆளுங்கள்லாம் அங்கே போகர் சிலை தான் அது, அது அந்த சிலை வந்து முருகனே கிடையாது, முருகனுங்கிறதே கிடையாது, முருகன் வேற எங்கேயோ இருக்கலாம், இந்த மாதிரியெல்லாம் சொல்ல. நான் என்ன கேட்குறேன், சுகி சிவத்துக்கிட்ட டைரக்டாகவே கேட்குறேன், ஆப்ரஹாமிக் ரிலீஜன்ஸ் பற்றி இயேசுநாதர் மூன்றாவது நாள் உயிர் தெழவில்லைன்னு நீங்கள் சொல்லுங்கள், தப்பிச்சுக்குவீங்க. முகமது நபி என்பவர் இறைவன் கிடையாது, இறை தூதர் கிடையாதுன்னு நீங்கள் சொல்லுங்கள், அப்புறம் நடக்கிறத பாருங்க. ஏன் ஒன்லி ஹிந்து மதத்தை பற்றி நீங்கள் பேசுறீங்க? இந்து மதத்தை பே அதாவது இந்து மதத்தை எப்படியாச்சும் ஒழிச்சு கட்டி கொஞ்சம் கொஞ்சமாக பார்ட் பார்ட்டாக பிரித்து தள்ளி விட்டுட்டோம்னு சொன்னோன்னா நம்ம கம்ப்ளீட்டாக ஆட்சியை பிடிச்சிடலாம். அதாவது இந்த திராவிட கும்பல் திராவிட கும்பல் திராவிடியன் ஸ்டாக்கு, இந்த ஜார்ஜ் பொன்னையா மாதிரி ஆளுங்க, rahul gandhi மாதிரி ஆளுங்க, இங்கே dmk மாதிரி ஆளுங்க, இதுங்க எல்லாமே அதை தான் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் சொல்கிறது ரொம்ப கரெக்டு. எனக்கு இப்போது இது thiruppathi laddu மட்டும் இல்லை, பழனி பஞ்சாமிர்தத்துலையும் அதே மாதிரி தான் இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம். நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு போடுற அந்த வடை மாலையை பற்றி எனக்கு இப்போ டவுட் வருது. ஓகே, அதே மாதிரி பல்வேறு perumal கோவில்களில் perumal கோவில்களில் என்ன சார் விசேஷம் சொல்லுங்கள்? புளியோதரை, தோசை, ஒரே மாதிரி தோசை பண்ணுவாங்க. நீங்கள் வந்து திருவெள்ளறைக்கு போங்க, குணசீலம் போங்க, நம்ம ஸ்ரீமுஷ்ணத்துக்கு வாங்க, இங்கே பக்கத்தில் எங்கேயாவது ஒரு perumal கோயில் போங்க, அந்த தோசை மட்டும் கட்டியாக இவ்வளோ பர்சுக்கு இருக்கும்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீவில்லிபுத்தூர்
ஆ ஸ்ரீவில்லிபுத்தூர் இவ்வளோ தடிக்கு இருக்கும். அது ஒரு அது ஒரு ஸ்பெஷல் ப்ராடக்ட். அதே மாதிரி புளியோதரை ப்ளஸ் தயிர் சாதம், இது எல்லாத்துலேயுமே எனக்கு வந்து இப்போது செக் பண்ணி ஆகணும். திருப்பதியை பொறுத்த வரைக்கும் புஷ்பங்கள், வாரணாசியில் சிவன் கோயிலையும் அதே மாதிரி தான் புஷ்பம். வாரணாசின்னா காசி விஸ்வநாதர் கோயிலில் அந்த புஷ்பம் இருக்கு இல்லையா, அவங்களுடைய நந்தவனத்துலேருந்து வர்றதை மட்டும்தான் அவங்க போடுவாங்க. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி என்னாச்சு, கல்யாண் சிங் பீரியடில், சமாஜ்வாதி பார்ட்டியினுடைய பீரியடில் அந்த நந்தவனம் மொத்தமாக இருபது ஏக்கர் உழவோ அந்த நந்தவனம் மொத்தமாக ஆக்கிரமிப்பு. யார்? அவுட் சைடர்ஸு. அதில் வந்து ஐம்பது பர்சன்ட் முஸ்லீம்ஸு, நாலஞ்சு பேர் கிறிஸ்டியன்ஸு, பாக்கி ஹிந்துஸு, எல்லாம் ஆக்கிரமிப்பு போட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க. ஒன்றையுமே காணும், குப்பை தொட்டி மாதிரி இருக்குது. யோகி ஆதித்யநாத் கவர்மெண்ட் வந்ததுக்கப்புறமா கோர்ட்டில் கேஸை போட்டு அதை வந்து ரிமூவ் பண்ணி அந்த இடத்த இப்போ தான் ஒரு ரெண்டு வருஷம் முன்னால் தான் வாரணாசி டெம்பிள் ட்ரஸ்ட்டு கையில் ஒப்படைச்சிருக்கிறாங்க. அந் அந்த அளவுக்கு நம்ம வந்து போயின்னு இருக்கோம். அதனால் நீங்கள் நீங்கள் சொன்னது ரொம்ப ரெலவெண்ட் பாயிண்ட்டு. தமிழ்நாட்டில் அது மட்டும் இல்லை, நாமக்கல் ஆஞ்சநேயருடைய வடை, மற்றபடி perumal கோவில்கள் இருக்கிற பிரசாதம் எல்லாத்தையுமே நாம் இது பண்ணணும். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லி நம்ம முடிச்சுக்கலாம். தமிழ்நாட்டில் எந்த கோயில்கள் நீங்கள் போனீங்கன்னாலும் இந்த நைவேத்திய ஸ்டால் யார் பண்ணுறாங்க சொல்லுங்கள், செக் பண்ணி பாருங்கள், எல்லாமே dmk காரங்க. மொத்த ஒட்டு மொத்தமாக dmk கான்ட்ராக்ட் எல்லாம் ஒரு இடத்துல வச்சு பண்ணுவாங்க, அசுத்தமான இடத்துல வச்சு பண்ணுவாங்க. எனக்கு பார்த்துருக்கேன் நான். அந்த இடத்துல பண்ணிட்டு இந்த இந்த சைடு கோயிலெலாம் நீ பண்ணிக்க, வட சென்னை தென் சென்னைக்கெல்லாம் இவங்க கொடுத்துருவாங்க, அந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் மேற்கு சென்னைக்கெல்லாம் அந்த பக்கம் வியாபாரம் கொடுத்துட்ருப்பான். அந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. தமிழ்நாடு முழுக்க dmk கான்ட்ராக்ட். அதனால் நாங்கள் வந்து தமிழ்நாடு கோவில்கள்லேருந்து எந்த வித எந்த நைவேத்திய பொருளையும் வாங்கி சாப்பிட்றத விட்டாச்சு. கிட்டத்தட்ட பத்து வருஷமாக நாங்கள் விட்டாச்சு.
அதனால் இது கண்டிப்பாக thiruppathi laddu விவகாரம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய பாண்டோராஸ் பாக்ஸை ஓப்பன் பண்ணுறதுக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே இன்னும் பலவிதமான உண்மைகள் நம்மளுக்கு வருங்காலத்தில் தெரிய வரும்.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
Thank you.